ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த செம்மையான அப்டேட் ஒன்று வந்திருக்கு. TRB அப்படின்னு சொல்லப்படக்கூடிய டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் இருக்காங்க இல்லையா, அந்த அமைப்புல இருந்து தமிழ்நாடு முழுசா அந்த அமைப்பு மூலியமா தமிழ்நாட்டில் இருக்கிற ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், கலை அறிவியல் கல்லூரியில assistant professor ஜாபுக்கான நோட்டிபிகேஷன் அப்படிங்கறது ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஜாபை பத்தியான கம்ப்ளீட் டீடைல்ஸ் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லயும் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் சொல்லப்படக்கூடிய பிஎட் எம்எட் காலேஜஸ்லயும் direct recruitment for the post of assistant professor, நேரடியா அந்த போஸ்டிங்கை நியமனம் பண்றதுக்கான ஆணை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் அப்படிங்கிறது நீங்க ஆன்லைன்ல மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அதுவும் பாத்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 29ஆம் தேதி சாயந்தரம் 5 மணி வரைக்கும் தான் அப்ளை பண்ண முடியும். இந்த ஜாபுக்கான டோட்டல் வேகன்சி அப்படிங்கிறது 4000 பார்த்தோம். இந்த ஜாபுக்கான பே ஸ்கேல், அதாவது சம்பளம் எவ்வளவுனா 57,700 ரூபாயில இருந்து 1,82,400 ரூபாய் வரைக்கும். இதுக்கான போஸ்ட் கோட் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா 24 ASC. இதுல நாம ரொம்ப ரொம்ப முக்கியமா நோட் பண்ண வைக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இதோட நோட்டிபிகேஷன் 14/3 அன்னைக்கு வந்திருக்கு, அதாவது மார்ச் 14ஆம் தேதி. என்னையில இருந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் 28ஆம் தேதியில இருந்து மட்டும் தான் பண்ண முடியும். கரெக்டா ஒரு மாசம் டைம் கொடுக்குறாங்க, ஏப்ரல் 29 வரைக்கும். இதுக்கான எக்ஸாம் டேட் என்னைக்கு பிக்ஸ் பண்ணிருக்காங்கன்னா டென்டேட்டிவா ஆகஸ்ட் 4ஆம் தேதி. எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் இன்டர்வியூ அப்படிங்கிறது அதுக்கான டேட் இதுக்கப்புறம் சொல்லுவாங்க இதே வெப்சைட்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பாத்தீங்க அப்படின்னா 57 வயசு அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆயிருக்கூடாது. இது எந்த நாளை வச்சு கனெக்ட் பண்றாங்கன்னா ஜூலை 1ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு 57 வயசு முடிஞ்சிருக்க கூடாது. அப்படி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபசருக்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா அதுக்கு பதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மாஸ்டர் டிகிரி MAO, MScயோ, MBAO இந்த மாதிரியான போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரி எதுலயாவது உங்களோட மார்க் அப்படிங்கிறது 55% மேல இருக்கணும். நீங்க இந்தியால படிச்சிருந்தீங்கனாலும் சரி, அதற்கு இணையா அக்ரிகேட்டான ஃபாரின் யூனிவர்சிட்டியில படிச்சிருந்தீங்கனாலும் சரி, அல்லது PhD degree complete பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் ஓகே. நெட்டுன்னு சொல்லக்கூடிய தேசிய தகுதி தேர்வோ, நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்டோ, இல்ல ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்டோ, இல்ல SLETO இதுக்கு ரெக்வயர்ட் அப்படிங்கிறது கிடையாது. இதுல எக்ஸாம் பாத்தீங்க அப்படின்னா ரிட்டன் எக்ஸாம், எழுத்து தேர்வு அப்படிங்கிறது மேக்ஸிமம் 200 மார்க்குக்கு நடக்கும். காலையில 100 மார்க்குக்கும் மத்தியானம் 100 மார்க்குக்கும் நடக்கும். காலையில எழுத போற பேப்பர் 1 அப்படிங்கிறது 3 மணி நேரம். இதுல என்ன இருக்குன்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ், அதாவது சூஸ் the best answers, அது வந்து 50 கொஸ்டின் கேட்பாங்க. சோ அதுக்கு வந்து 50 மார்க். அடுத்ததா பாத்தீங்கன்னா டெஸ்கிரிப்டிவ் டைப், 8 கொஸ்டின் கொடுத்துட்டு 5 கொஸ்டின் எழுத சொல்லுவாங்க. ஒரு கொஸ்டினுக்கு 10 mark, so 50 mark. Already choose the best ஆன்சருக்கு ஒரு 50 மார்க், டோட்டலா 100 மார்க் காலையில எழுதிடுவோம். மத்தியான செஷன்ல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதே சேம் பேட்டர்ன் தான், 50 choose the best answer, 50 descriptive டைப்பா எழுத்து தேர்வு நடக்கும். இதுலயும் 8 கொஸ்டின் கொடுத்துட்டு 5 கொஸ்டின் ஆன்சர் பண்ணீங்கன்னா போதும், ஒரு கொஸ்டினுக்கு 10 மார்க், டோட்டலா 50 மார்க். இந்த காலையில நடக்க போற எழுத்து தேர்வுல தான் தமிழ் லாங்குவேஜ் காம்படன்ட் டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். இன்டர்வியூ எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தமா 30 மார்க்குக்கு நடக்கும். கண்டென்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்குது, எந்த அளவுக்கு நீங்க ரிலவெண்டா ஆர்கனைஸ்டா சப்ஜெக்ட் மெட்டீரியலை உள்வாங்கி இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு 9 மார்க். அதை நீங்க எப்படி ப்ராப்பரா டெலிவரி பண்றீங்க, கிளியரா புரிஞ்சுக்கிட்டு நல்லா சத்தமா பேசுறீங்களா, தெளிவா பிரசன்ட் பண்றீங்களா அப்படிங்கிறதுக்கு ஒரு 9 மார்க். மூணாவதா லாங்குவேஜ், ஒரு மொழித்திறன், ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் நல்லா தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றீங்களா அப்படிங்கிறதுக்கு 6 மார்க். நாலாவதா பர்சனல் கேரக்டரிஸ்டிக், கான்பிடென்ட்டா இந்த ஜாபை நீங்க அப்ளை பண்றீங்களா, அந்த மாதிரி உங்களோட பர்சனலான ஸ்கில்லை வச்சு 6 மார்க். மொத்தம் 30 மார்க். இதுவே நீங்க கவர்மெண்ட் காலேஜஸ்ல கெஸ்ட் லெக்சரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷலான சலுகை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா மத்தவங்களுக்குலாம் வைவா அப்படிங்கிறது 30 மார்க்குக்கு நடக்கும். கவர்மெண்ட் காலேஜ்ல கெஸ்ட் லெக்சரா வேலை செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு 15 மார்க்குக்கு தான் இந்த வைவா அப்படிங்கிறது. மீதி 15 மார்க் அப்படிங்கிறது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் காலேஜஸ்ல கெஸ்ட் லெக்சரரா யூஜிசின்னு சொல்லப்படக்கூடிய university grants commission approved education இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருந்தீங்கன்னா ஒரு வருஷம் வேலை செஞ்சதுக்கு உங்களுக்கு 2 மார்க் எக்ஸ்ட்ரா, மேக்ஸிமமா 15 மார்க். நீங்க 7 வருஷம் வேலை செஞ்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 14 மார்க் கிடைக்கும். அப்படியே அங்க நடக்கிற இன்டர்வியூவோட 30 மார்க்ஸ் வந்து இங்க 15 மார்க்ஸா கன்சிடர் பண்ணிடுவாங்க. இந்த ஜாபுக்கு நீங்க எப்படி அப்ளை பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா www.trb.tn.gov.in இந்த சைட்ல தான் நீங்க வந்து அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் 11 டாக்குமெண்ட். முதல்ல 10th SSLC mark sheet, ரெண்டாவதா +2 மார்க் ஷீட், மூணாவதா டிப்ளமோ ஏதாவது படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான மார்க் ஷீட், அது படிக்கலன்னா தேவையில்லை. நாலாவதா யூஜி டிகிரியோட சர்டிபிகேட்ஸ். என்னென்ன சர்டிபிகேட்ஸ்னா consolidated mark sheet, degree sheet இல்ல ப்ரொவிஷனல். அதே post graduate degree same consolidated mark sheet, degree mark sheet. MPhil படிச்சிருந்தீங்கன்னா அதோட டிகிரிஸ், பிஎடோ எம்எடோ கம்ப்ளீட் பண்ணிருந்தீங்கன்னா அதோட ஈக்குவலன்ட் டிகிரிஸ், பிஹெச்டி கம்ப்ளீட் பண்ணிருந்தீங்கன்னா பிஹெச்டியோட degree, viva voce approval letter from the university, national eligibility டெஸ்டோ state eligibility டெஸ்டோ எழுதிருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிபிகேட்ஸ். அடுத்தது வேற ஏதாவது கவர்மெண்ட் ஈக்குவலன்ட் குவாலிஃபிகேஷன் படிச்சிருக்கீங்கன்னா அதோட சர்டிபிகேட். கடைசியா 11வதா பாத்தீங்க அப்படின்னா உங்களோட கம்யூனிட்டி சர்டிபிகேட். இது அத்தனை சர்டிபிகேட்டுமே நீங்க ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். Thanks for வாட்சிங் the video. இந்த மாசம் 28ஆம் தேதிக்கு மேல இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்றது ஸ்டெப் பை ஸ்டெப்பா அப்படிங்கறத நம்ம சேனல்ல பார்க்கலாம். இந்த தகவல் அப்படிங்கிறது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது மாஸ்டர் டிகிரி படிச்சுட்டு அவங்க வேலைக்கு ட்ரை பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த டீடைல்ஸ் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. All the best.